வணக்கம் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. அந்த வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லி சூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அதை சூஸ் பண்ணும்போது அஹ், ஒரு வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லும்போது என்ன ஆயிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஹ், நம்ம அமித்தை வந்து யாருமே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல சொல்லவே இல்லைங்க. ஆக்சுவலா இது ஒரு ஓட்டிங் லிஸ்ட் மாதிரி போயிருக்கு. அந்த ஓட்டிங் லிஸ்ட்ல வந்து ஒவ்வொருத்தங்க பல பேரை சொல்லலாங்கிற மாதிரி இருந்திருக்குங்க. ஒரு அஞ்சு பேரை சொல்லலாம் அந்த மாதிரி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல அஞ்சு பேர்த்த சொல்லலாங்கிற மாதிரி போயிருக்கு. அப்படி போகும்போது வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்க ஒரு சிலர் கூட ஒரு சில பெஸ்ட் ஓட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பட் நம்ம அமித்துக்கு வந்து எந்த ஓட்டுமே வரல. அதை பார்த்துட்டு நம்ம அமித்தே போய் அவருக்காக அவர் பேசியிருக்காரு. நான் எவ்வளவு எஃபர்ட் போட்டேன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் பேத்துக்காச்சும் அது தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா யாருக்குமே தெரியலங்கிறது எனக்கு பயங்கர கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அமித்தையே அழுக வச்சிட்டாங்கங்க. அமித் உட்காந்து சைட்ல அழு அழுன்னு அழுகுறாரு. அதுக்கு சுபிக்ஷா, விக்கல்ஸ் எல்லாருமே போய் சமாதானமும் படுத்திட்டு இருக்காங்க. அவர் ஒரு மாதிரி எனக்கு இது ரொம்ப அசிங்கமா இருக்கு, எனக்காக போய் நானே கேட்டது பயங்கர அசிங்கமா இருக்குங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்கு நம்ம கனியும் சொல்றாங்க, உங்களுக்காக நீங்க கேட்காம யாரு கேட்பா? நீங்க அப்படி கேட்டப்ப கூட நான் வந்து உங்களை பெருமையா தான் பார்த்தேன். பாரு நம்ம எல்லாம் இருந்தா டவுன் ஆயிருப்பான், ஆனா அவரு அவருக்காக போய் கேக்குறாரு பாரு, அந்த மாதிரி தான் நான் யோசிச்சேன். ஆனா இந்த மாதிரி நீங்க பேசுறது வந்து தப்புங்க, நீங்க இவ்வளவு எல்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லைங்கிற மாதிரி நம்ம கனி வந்து கன்வின்ஸ் பண்றாங்க. சோ இந்த ஒரே ஒரு டாஸ்க் தான் வச்சாங்கன்னு வைங்க பிக் பாஸ், மொத்தமா அந்த ஹவுஸ்க்குள்ளேயே ஃபுல்லா சண்டையா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா ஆள் ஆளுக்கு அவங்கவங்களுக்கு அவங்கவங்க பெஸ்ட் கொடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதனால இன்னும் அவங்களுக்கு வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லி கொடுக்கும்போது அதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. இதே மாதிரிதான் நம்ம திவ்யாவுக்கும் பிரஜனுக்குமே கூட சண்டை வந்திருக்கு. அது என்னங்கிறது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க.